மக்கள் செய்ய வேண்டியது ஆட்சி மாற்றமல்ல, அரசியல் மாற்றம். இந்தியா சுதந்திரம் அடைந்து 77வது சுதந்திரத்தை நாம் கொண்டாடிவிட்டோம். ஆனால் இன்னும் கடைகோடி மனிதனின் சுதந்திரம் நசுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. காரணம், இந்தியாவை லஞ்சத்தாலும் ஊழலாலும் சிதைத்து லஞ்சம் ஊழல் நிறைந்த தேசமாக கட்டமைத்து வைத்திருக்கும் இந்த அரசியல் பேர்வழிகளும், மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கும் மத அரசியல் பயங்கரவாதிகளும் கடைகோடி இந்தியனின் சுதந்திர காற்றை சுவாசிக்க விடாமல் தடுத்து வருகிறார்கள். நாம் செய்ய வேண்டியது ஆட்சி மாற்றமல்ல, அரசியல் மாற்றம். குறிப்பாக தமிழகத்தில் லஞ்சம் ஊழல் கலாச்சாரம் மிக பெரிய அளவில் இங்கு இருக்கிறது. இந்தியாவிலே அதிக லஞ்சம் ஊழல் செய்கின்ற மாநிலமாக தமிழகம்தான் உள்ளது என ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் கூறுகிறது. அந்த அளவிற்கு இந்த தேசத்தை லஞ்சத்தாலும் ஊழலாலும் மிக கொடிய தேசமாக, தமிழர்கள் வாழவே முடியாத சூழலை கட்டமைத்து வைத்திருக்கும் அதிமுக, திமுக என்ற இந்த இரண்டு கட்சிகளை மக்கள் புறம் தள்ள வேண்டும், மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அது ஆட்சி மாற்றமாக இருக்கக்கூடாது. அதிமுக இல்லையேல் திமுக, திமுக இல்லையேல் அதிமுக என்ற அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையில் நிகழும் ஆட்சி மாற்றமாக அது இருக்கக்கூடாது. இந்த தமிழ் தேசத்திற்கு தமிழ் தேசத்தின் உரிமைகளை மத்தியில் அழுத்தமாக பதிவு செய்வதற்கும் மூன்றாவதாக ஒரு புதிய அமைப்பு தமிழ் தேசத்திற்கு தேவைப்படுகிறது. அப்படி ஒரு மூன்றாவதாக தேவைப்படும் ஒரு அமைப்பிற்கு மக்கள் மாற்றத்தை நோக்கிய வாக்குகளை செலுத்த வேண்டும். லஞ்சம் ஊழலற்ற ஒரு தேசத்தை உருவாக்கி கடைகோடி மனிதனின் சுதந்திரத்தையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களின் கடமை. அதை செய்வதற்கு மக்கள் ஒரு விரல் புரட்சியாய் உங்களின் வாக்குகளை புதியவர்களுக்கு வாக்களித்து 40 நபர்களும் புதிய அரசியல் சித்தாந்தங்களை கொண்ட ஒரு அமைப்பிலிருந்து வந்தவர்கள் பாராளுமன்றத்திற்கு என்ற நிலையை தமிழக மக்கள் உருவாக்க வேண்டும். வாக்களிப்பீர் புதிய அமைப்பிற்கு. மீண்டும் லஞ்சம் ஊழலற்ற சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக தமிழக மக்கள் அதற்கு நாம் தமிழரின் சீமானின் ஒலி வங்கி சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் என்பதை அழுத்தமாக பதிவு செய்யுங்கள்.